குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்துக்கு. திதி இன்று அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். நாம யோகம் காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் மாலை மூன்று மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை தைத்துள கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை மரண யோகம் இருக்கு. அதன் பின்பு சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம் நட்சத்திரம் பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம். சரி, இன்றைய கோச்சார நிலையை நம்ம பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம வைநாசிக நட்சத்திரம் இதை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு என்ன அப்படின்றத இன்றைய தினம் பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்தோம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளவே சூரியன், சனி பகவான், புத பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவான். இன்றைய தினம் மாலை நான்கு மணி இருபத்தி ஓரு நிமிடத்துக்கு சந்திர பகவான் தனுசு ராசிக்குள் பிரவேசம். நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்தில் இருந்து ரிஷபராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. சரி, இன்றைய தினம் நவமி திதி. இந்த நவமி அப்படின்னு சொன்னாலே ராமருடையது இந்த திதி. இந்த ராமருடைய திதி என்பதால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அயோத்தியில ராமருடைய கோவில் கட்டியிருக்காங்க. அதனால இன்னைக்கு ராமபிரானை வணங்குவோம்.
அதே போல் சிவபெருமானையும் இன்னைக்கு இணைந்து வணங்குவோம். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, பச்சை கற்பூரம் வைங்க, அதில் லவங்கம் ஒரு அஞ்சு லவங்கம் வைங்க, அது கூட ஒரு எலுமிச்சை கனியை வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதில் மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் உங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதியாக வரும். அப்போ உத்திரட்டாதி அப்படின்னு சொல்லும்போது சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம் தான் அது. உத்திரட்டாதி அப்படின்றது சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே அது நன்மையாகத்தான் நடக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் பாதிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படும். அதனால மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அரக்கோணம், அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் போகிற வழியில் கோவிந்தவாடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும். அது தட்சிணாமூர்த்தி கோவில். அது அது அகரன் கூட சொல்லுவாங்க அந்த ஊரை. அந்த கோவிலுக்கு சென்று உத்திரட்டாதின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். இது பத்தொன்பது வருட காலம். இது மிருகசீரிடம் அப்படின்றது செவ்வாயினுடைய ஒரு நட்சத்திரம், ஏழு வருடம். அப்போ பத்தொன்பதும் ஏழும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். மிக மிக சிறப்பாக இருக்கும். உடல் உபாதையிலிருந்து பண வரவுல இருந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதே போல இன்னைக்கு ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இப்போ திடீர் அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து சம்பளம் வாங்குவோம். அந்த சம்பளம் வாங்கின உடனே நம்ம என்ன செய்வோம், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வாங்குவோம். இதில் முதல்ல என்ன வாங்குவோம், அரிசி, உப்பு, இதுதான் வாங்குவோம். அந்த அரிசி மூட்டையை வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு டம்ளரோ ஒரு சொம்போ ஒரு பானையோ ஏதோ ஒன்று சின்னதாக எடுத்து அந்த யார் அந்த வீட்டுக்கு தலைவராக இருக்காங்களோ அவங்க என்ன செய்யணும்னா, அது நிறைய அந்த அரிசியை எடுத்து அதில் ஒரு காயின், அது எந்த காயினாக ஒன்றாலும் இருக்கலாம், காசாக இருக்கலாம், இல்லை வெள்ளி காயினாக இருக்கலாம், ஏதோ நமக்கு சக்திக்கு தகுந்தது ஒரு ரூபா காயின் கூட எடுத்து அது உள்ளே புதைச்சி சாமி ரூமில் வச்சிடணும்.
வச்சுட்டு அதுக்கு தூப தீபம் காட்டிக்கிட்டு வந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும், திடீர் பண வரவு. அந்த வீட்டில் யார் முதல்ல தலைவராக இருக்காங்களோ அவங்க முதல்ல அதில் காயினை வைக்கணும். மற்றவங்கெல்லாம் கூட வைக்கலாம். அதில் காயினை ஒரு ஒரு ரூபாய் காயினை வச்சு அதை அப்படியே சாமி ரூமில் வச்சிடணும். அது அடுத்த மாதம் நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு வரும்போது அந்த அரிசியை எடுத்து ஒன்று பொங்கல் வச்சு எல்லாருக்கும் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை மாவை அரைச்சி எறும்பு மரத்தை சுற்றி எறும்புக்கு போட்டுட்டு வரலாம். அதை செய்ய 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 உங்களுடைய கர்மாக்கள், முன்ஜென்ம கர்மா, இந்த ஜென்மத்தில் வரக்கூடியது, அடுத்த ஜென்மத்தில் வரக்கூடியது எல்லாமே விலகும். ஒரு எறும்பு ஒரு உணவை எடுத்துக்கொண்டு போனால் நம்மளுடைய கர்மாக்கள் அங்கே தீருதுன்னு அர்த்தம். அதனால் முதல் சம்பளம் வாங்கிட்டு வந்த உடனே, அரிசி வாங்கி வந்த உடனே அதிலிருந்து ஒரு டம்ளர்லேயோ ஒரு சொம்புலேயோ ஏதோ ஒன்றுத்தில் சின்னதாக எடுத்து அந்த வீட்டு தலைவன் தான் அதை எடுக்கணும். எடுத்து அதில் ஒரு ரூபாய் காயினை வச்சு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு வந்தால் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகமாக இருக்கும் வேலை செய்கிற இடத்துல. அதே மாதிரி நெருக்கமானவர்களை விட்டு கொடுத்து செல்லுங்கள். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். வர்த்தக தொடர்பான பணிகளை மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு இன்றைய நாள். தோல்வியெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இருந்தாலும் இன்றைக்கு நாலு இருபத்தி ஒன்று மாலை வரைக்கும் சந்திராசிரமம் இருக்கு. அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதனால கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. ஒரு சூறக்காய் விட்டுட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா செல்ஃபி எடுத்து கோணல் மாணலாக எடுக்கணும். எடுத்து உங்கள் செல்ஃபோனில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஹவர் கழித்து அதை இல்லை அரை மணி நேரம் கழித்து கூட டெலீட் பண்ணிவிடுங்க. அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு சந்திராசிரமத்துக்கும் இப்படி செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்கார் பொறுமையோடு செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் மாலை வேலை ஆரம்பமாகிறது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. சிந்தனையில் கவனம் தேவை. அரசு தொடர்பான காரியத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். கடன் சார்ந்த விஷயத்தில் சிந்தித்து முடிவெடுங்க. சமூகம் தொடர்பான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் மற்றவர்கள் பணிகளை சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அதே போல் வித்தியாசமான உங்கள் கற்பனைகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் மிகவும் பொறுமை வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுத்தி. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கவனமா இருங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் சோர்வு உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். அரசு சார்ந்த காரியத்தில் ஆதாயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நண்பர்களிடம் உங்களுடைய நட்பு விரிவடையக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் தெளிவு ஏற்படும். போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவெல்லாம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல தன வரவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்க அலுவலகத்தில் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு அமைதி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். மனதில் ஒரு புதுவிதமான கனவுகள்லாம் பிறக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். வருவாய் மேம்படுத்துவதற்கான, அதாவது பண வருவாய் மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி வேலை ஆட்களிடத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு துயரம் துன்பம் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கனவுகள்லாம் பிறக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஆர்வங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எழுத்துத்துறை சார்ந்த ஒரு புதுமையான வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். அதே போல சொந்த பந்தங்களிடம் பொறுமையோடு இன்னைக்கு கொஞ்சம் இருக்க வேண்டியது அவசியம். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். கால்நடை சார்ந்த செயல்பாட்டில் கவனம் தேவை. படிக்கிற மாணவர்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு தருணம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பரீட்சையில் இன்னைக்கு டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கின்ற ஒரு தருணமாக இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மற்றபடி இந்த கிரக சேர்க்கை சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி இதெல்லாம் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இந்த நேரம் பயன்படுத்தி மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கால்நடை சார்ந்த செயல்பாட்டில் கவனம் தேவை. வியாபார இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் பிறக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். கல்வியில நல்ல ஒரு ஆர்வத்தோடு படிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்றைய தினம் புகழ் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மை குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வேலையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். முயற்சிக்கேற்ப தன வரவுகள் கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள்.
வியாபாரத்தில் நிதானத்தை கையாளுங்க. சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். எதையும் சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியம் பிறக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, மனதளவில் ஒரு புதுவிதமான சிந்தனை ஏற்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். வெளியூரிலிருந்து சாதகமான செய்தி கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். தொழில் சம்பந்தப்பட்ட புதிய வியூகங்களை அமைப்பீங்க. ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் அதிகரிக்கும். அது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மறதி குறைகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தொழில் முதலீடுகள்ல கவனம் தேவை. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். அலுவலகத்துல பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். தொலைதூர உறவினர்கள் சந்திப்பு இன்றைய தினம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஒரு சில விஷயத்தில் தடுமாற்றமா இருக்கும். அதை யோசிச்சு நீங்க செய்ய வேண்டியது அவசியம். உத்திராடம் நட்சத்திரம் புதிய நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுடைய அலுவலகத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்புகள் மேம்படும். அடுத்தவங்களுக்கு உதவும் பொழுது சிந்தித்து உதவுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். அடுத்த மொழி பேசும் மக்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு இன்றைய தினம் அதிகரிக்கும். வியாபார ரீதியான முயற்சிகள் கைகூடும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. இன்றைய நாள் இன்பம் நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் லாபம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் அத்தனையும் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உயர்வு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மனதில் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறும். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் உங்களை நாடி வரக்கூடிய ஒரு தருணம். மனசுல ஒரு சில பிரச்சனைகள் உறுத்திக்கிட்டு இருந்ததுக்கெல்லாம் இன்னைக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் உயர்வு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உயர் பதவியில இருப்பவர்களின் அறிமுகம் ஏற்படும். சமூக பணிகள்ல மதிப்பு மரியாதை மேம்படும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் குறையும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தந்தை வழி உறவுகள்ல ஒத்துழைப்பு ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாகும். அதே சமயத்துல ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். ஆனா கவனமா பழக வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.